ஓகே.
வேறு என்ன உங்களுக்கு டவுட்டு சொல்லுங்கள், நான் அதை கிளியர் பண்ணிவிடுறேன்.
ஆ இல்லை சார், டவுட் எதுவுமே இல்லை.
ம்
எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இந்த எஸ்பிஐயில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் பாயிண்ட்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவா இல்லை அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கா சார்?
ம் ம் ஓகே, ரைட், குட் கொஸ்டின். இப்போ எஸ்பிஐ மட்டும் இல்லை, மற்ற வங்கிகள் எல்லாமே வந்து பிசி சர்வீஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் தான் கிடைக்கும்.
ஓகே.
கான்ட்ராக்ட் பேஸ்னால் இப்போ எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனு, இமா, ஓமார்ஸு, ஜிமார்ஸ் இந்த மாதிரி கம்பெனி கொடுத்துருவாங்க.
ஓகே.
அது மும்பையிலே கான்ட்ராக்ட் ஆகிடும். அவங்க தான் வந்து ஆள் எல்லா இடத்துலையுமே ஆள் போடுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அப்படிங்கும்போது அவங்க எல்லா இடத்துலையும் ஆள் போடும்போது என்ன ஆகும்னா அது கான்ட்ராக்ட் பேஸில் தான் கொடுப்பாங்க வங்கிகள்.
ஓகே.
மூணு வருஷம் கழிச்சு அந்த கான்ட்ராக்ட் மாற்றிடுவாங்க.
ஓகே.
ரெண்டாவது அவங்களுக்கு கீழே தான் அவங்க, நீங்கள் இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து தரீங்கன்னா முதல்ல அதுக்கான கமிஷன்ஸ் வந்து அந்த கான்ட்ராக்டுக்கு கான்ட்ராக்டருக்கு தான் போகும்.
Okay.
அங்கேருந்து தான் உங்களுக்கு ரிசீவ் ஆகும்.
ஓகே.
அதனால் உங்களுக்கு அவங்க டார்கெட்டு டார்கெட்டு எல்லாமே அதில் வந்து உங்களுக்கு உண்டு. டார்கெட் கொடுப்பாங்க.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது.
Okay sir.
இதில் ஃபினோங்கிறது அப்படி இல்லை. ஃபினோங்கிறது டைரெக்டாக உங்களுக்கும் ஃபினோவுக்கும் டைரெக்டாக உங்களை வந்து ஃபினோ வங்கி வந்து நேரடியாக வந்து இங்கே வங்கி நடத்த முடியா நடத்தினா நிறைய செலவுகள் இருக்குங்கிறதுனால இதை டிஜிட்டல் பிரான்ச்சாக உங்களை நடத்த சொல்கிறாங்க.
Okay. ஓகே.
ஸோ ஃபினோவுக்கும் நீங்களும் டைரெக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் பேஸ்லாம் இது கிடையாது. இதில்
ஓகே.
டைரக்ட் கான்ட்ராக்டுங்கிறதுனால உங்களுக்கு தலையீடு இருக்காது. உங்களுக்கு டார்கெட் கொடுக்கறதாகட்டும், நீங்கள் உங்களுக்கு இந்த டைமு ஒர்க் பண்ணணும், இந்த டைமு இப்படி பண்ணுங்கிறதாகட்டும், இது மாதிரி எந்த ஒரு டார்கெட்டுமே கிடையாது.
Okay. ஓகே.
அதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு மெயின் டிஃப்ரெண்ட்டு.
டிஃப்ரெண்ட்டு.
ஒன்று, கான்ட்ராக்ட் பேஸ் கிடையாது. மூணு வருஷத்துக்கு அப்புறமும் நீங்கள் தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணலாம்.
ஓகே.
ரெண்டு, நீங்கள் கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கும் வங்கிக்கும் நேரடி தொடர்பு இருக்காது மற்ற வங்கி பிசியில்.
ஓகே.
ஃபினோ வந்து பார்த்திங்கன்னா நேரடி தொடர்பு, வங்கியோட ஸ்டாஃபுக்கும் உங்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கும்.
ஓகே.
மற்றபடிக்கு எல்லாமே வந்து அதில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அதில்.
ஓகே.
அது மாதிரிலாம் கிடையாது. இப்போ அதில் வந்து கட்டாயமாக உங்களுக்கு ஒரு ஷாப் இருந்தால் தான் ரன் பண்ண முடியுங்கிற கட்டாயம் அதை ரன் பண்ண முடியும் கொடுப்பாங்க அது.
ஓகே.
இதில் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தும் பண்ணலாம், அல்லது வீடு இல்லாமல் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்ட் டைமாகவே பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
பார்ட் டைமாகவே நீங்கள் இப்போ போய் உங்கள் பக்கத்தில் நூறு நாள் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு போய் பணம் எடுத்து கொடுக்கலாம்.
Okay. Okay.
இது போல் இது மாதிரி பார்ட் டைமாகவும் செய்யக்கூடாது. இன்னும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதுக்கும் நமக்கும் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay. Okay.
அது மட்டும் கிடையாது, இதில் வந்து நீங்கள் மெர்ச்சன்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் கொடுப்பாங்க.
Okay. Okay.
உங்களுடைய ரொட்டேஷன் அமௌண்ட்டுக்கு லோனும் கொடுக்குறாங்க. உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்தது அது, சரியா?
Okay sir. Okay.
CIBIL ஸ்கோரை பொறுத்து, சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு டூ லேக்ஸ் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் டெய்லி பேஸ்லேயும் கட்டிடலாம்.
அல்லது monthly ஒன்ஸும் கட்டிக்கலாம்.
ஓகே okay ஓகே ஓகே
அது மட்டும் கிடையாது, இதில் நீங்கள் கேட்ட ஆதார் சேவை மையம் வந்து நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் மக்களுக்கு நிறைய அக்கௌண்ட் ஹோல்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் தான் ஆதார் சேவை மையம் கொடுப்பாங்க. நீங்கள் வெறும் ஆதாரில் பணம் எடுத்து தரது மட்டும் செஞ்சால் ஆதார் சேவை மையம் வராது.
okay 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 okay
account holder நிறையா இருக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு அது தருவாங்க.
ம் ம்
ஓகேங்களா? அது ஒன்று.
okay
அது அது கேம்ப் அடிப்படையில் உங்களுக்கு கொடுப்பாங்க. கேம்ப் அடிப்படைனா ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ இன்றைக்கி ஒரு ஐம்பது அக்கௌண்ட் ஹோல்டர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா
ஓகே
ஒன்றாந்தேதி ஆதார் கேம்ப் போட்டுருங்க. உங்கள் ஷாப்பில் ஆதார் கேம்ப் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் மதுரையிலேருந்து அனுப்பி வைப்போம் உங்களுக்கு.
ஓகே ஓகே
அவங்க அந்த ஆதார் புதுசாக பண்ணுற அந்த பத்து விரல் ரேகை வைப்போம் இல்லையா, அந்த மிஷினோடய வருவாங்க அங்கேருந்து ஸ்டாஃபு.
ஓகே
அவங்க வந்து உங்களுக்கு அன்றைக்கி ஃபுல் டே வரைக்கும் இருப்பாங்க. எத்தனை பேருக்கு வேணாலும் ஆதார் கரெக்ஷனு, ஆதார் புதுசாக போகிறது எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஆதாருக்கு கட்ட வேண்டிய அந்த நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி மினிமம் சார்ஜ் கட்டிட்டு எக்ஸ்ட்ரா சர்வீஸ் சார்ஜ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே
இதுதான் ஃபஸ்ட்டு பேசிக்கில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே ஆதார் சேவை மையம் கொடுக்குறதுலாம் நீங்கள் ஆதார் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும்.
இல்லை சார், அந்த ஆதார் எக்ஸாம் பற்றி கேட்டேன். ஆதார் சூப்பர்வைசர் அதில் ஆப்ரேட்டர்னு சொல்லி எக்ஸாம் வருது, அது பாஸ் ஆகணும், அப்படி ஒரு பே பிசி இருக்கணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அது அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஓனாக கொடுப்பாங்க.
Yes sir, yes sir, yes sir.
Account holder உங்களுக்கு அதிகமாக இருக்கணும், அப்போ தான் அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வரும்.
இப்போ நான் இனிஷியலாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ம் ம் சொல்லுங்கள்.
இன்ஸ் இனிஷியலாக நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் பிசி இருந்தால் தான் அந்த ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணுறோம், அந்த ஃபெசிலிட்டிஸ் அவைல் பண் அவைல் பண்ணுறனால பார்த்தீங்கன்னா நான் இப்போ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா B sir bank P C start பண்ணலான்ட்டு இருக்கேன் சார்.
கட்டாயமாக கட்டாயமாக. ஆமாம் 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 கட்டாயமாக.
சார் நீங்கள் உங்களோட ஷாப் சார், நீங்கள் ஷாப்பில் வச்சு நடத்துகிறீங்களா எப்படி சார்? நீங்கள் ரீட்டைலர்ஸெல்லாம் எப்படி சார்?
இல்லை சார், நாங்கள் overall Tamil Nadu super distributor and distributor.
டிஸ்ட்ரிபியூட்டரா சார்?
ஆமாம், எங்கள் டீம். ஆமாம்,
உங்களை டேரெக்டாக பாசிபிளா மீட் பண்ணுறது பாசிபிளா?
உங்களுக்கு நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா உங்களை பார்க்க நாங்கள் நேரிலே வரோம்.
நீங்கள் வரீங்களா?
தமிழ்நாட்டில் எங்கே நீங்கள் இருந்தீங்கனாலும் நாங்கள் நேரில் வந்து உங்களுக்கு ஐடி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி, ஏன்னா இது பேங்கிங் ஐடிங்கிறதுனால நேரில் வர வேண்டிய தேவை இருக்குது.
சரி sir. ஓகே ஓகே சார்.
முன்னாடிலாம்
ஆக்சுவலி பார்த்தோன்னா எனக்கு ஒன் மோர் டவுட் இருக்குது சார். என்னென்னா நான் இந்த சொல்லியிருந்தேன்ல கொரியர் சர்வீஸ் வச்சுருக்கேன்ட்டு, அது என்ன எப்படி பண்ணுறேன்னா நம்ம ஹப்புக்கே போயிட்டு டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம வீட்டுக்கு அதுக்கு நம்ம நம்ம கடை எதுவும் போடல, ஓகேவா? நம்ம இப்போ கடை போடலான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கேன் இப்போ.
இல்லை, நான் அதுதான் சொன்னேன் முதல்ல உங்களுக்கு சொன்னேன். ஷாப் இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. இருந்தால் நல்ல லெவலில் பண்ணலாம்.
இல்லாட்டி ஓகே ஓகே
மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கும். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் கையில் இருந்துச்சுன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கட்டாயமாக ஏர்ன் பண்ணலாம்.
okay sir, okay
அது இல்லாமல் உங்கள் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்என்டி பஜாஜ் இருக்கு இல்லையா,
yes sir.
அவங்களோட சிஎம்எஸ் கலெக்ஷன்ஸ் அதிகம் அந்த ஏரியாவில்.
ஓகே ஓகே
அதனால உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கையில் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் பில் அடிச்சிங்கனாவே ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் கமிஷனே கிடைக்கும் அதில்.
okay okay ம்
இது எல்லாமே செக்யூர். குறிப்பாக ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால பேங்கிங் செக்டார் வந்து இதை ஃபினோ பேங்க் செக்யூரிட்டியானது உங்களுக்கு.
கண்டிப்பாக sir.
RBI உங்களுக்கு முழு செக்யூரிட்டி கொடுக்கும்.
Ah
மற்ற வங்கிகளுக்கு ஆர்பிஐ என்ன செக்யூரிட்டி கொடுத்துருக்கோ அது ஃபினோ பேங்குக்கும் செல்லுபடியாகும்.
okay sir, okay
கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறீங்க, ஏடிஎம் கார்டு கொடுக்குறீங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டு எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுக்கலாம்.
ஓகே
மற்ற பேங்குக்கு என்ன ஆர்பிஐ ரூல் கொடுத்துருக்கோ அதே ரூல் நமக்கு செல்லும்.
ஓகே சார், ஓகே. இப்போ அந்த இந்த பிசி ஆரம்பிக்கிறேன்டா ஓகே, பேசிக்கான ரெக்யூர்மெண்ட் சொல்லிட்டீங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னா எவ்வளோ பண்ணுறாப்புல இருக்கும், என்ன எப்படின்னு சொல்லுங்கள் சார்.
சார் உங்களுக்கு டைரக்ட்லியாக நாங்கள் வரதுனால டாக்குமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு எதுவும் நீடு இல்லை. உங்களுக்கு PAN card, Aadhaar card original வச்சுருக்கணும். நீங்கள் டைரெக்டாகவே வந்து உங்களுக்கு நாங்கள் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுவோம்.
ஓகே
அப்போ original இருந்தால் தான் அதை அப்லோட் பண்ணுவாங்க.
okay ஓகே
உங்கள் லொக்கேஷனில் தான் வந்து பண்ணுவாங்க.
ஓகே
அதனால் ஒரிஜினல் வச்சுருந்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து அதை பண்ணி கொடுத்துடலாம். அதேமாரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தா அந்த நான் சொன்ன மாதிரி தான் முன்ன ரேகை வைக்கிற மிஷின் தான்.
ஓகே, அது மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஆ மே பேசிக்கு நீடு அதான். ஏன்னா நாம் என்ன சொல்கிறோன்னா நூறு சதவீதம் இதில் நஷ்டம் கிடையாது.
ஓகே.
லாபம் என்பது ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு பல்வேறு வித காரணிகள் இருக்குது. நீங்கள் இருக்கக்கூடிய இடம், நீங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய சர்வீஸ், அதாவது உங்களோட உழைப்புன்னு சொல்லுவோம்.
ம்
மக்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் பணம் எடுத்து தரக்கூடிய உழைப்பு, அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு,
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் தொகையோட கெப்பாசிட்டி,
ம்
நெக்ஸ்ட் வந்து உங்கள் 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 பக்கத்தில் பேங்க் இருக்கா இல்லை தூரமாக இருக்கா, இது இந்த ரீசன்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய லாபத்தை தீர்மானிக்கும். இதில் accept மாதம் ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ்.
ஓகே okay okay C M S means sir?
சிஎம்எஸ்க்கு இந்த காரணிகள்லாம் பொருந்தாது, பணம் தான் இருக்கணும் கட்டாயமாக. அது இன்வெஸ்ட்மெண்ட் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கையில் இருக்கணும், குறைஞ்சது ரெண்டு லட்சம் இருக்கணும்.
Okay okay
அப்போ அது வந்து எக்ஸப்ட், அது வந்து உங்களை எந்த காரணிகளும் உங்களை பாதிக்காது. ஒன்லி கேஷ் மேனேஜ்மெண்ட் இது
ஓகே
சிஎம்எஸ். அது சிஎம்எஸ் போகும்போது அது இதெல்லாம் தேவையில்லை. நார்மலாக நான் ஏஇபிஎஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் லாபம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நான் சொன்ன காரணிகள்லாம் பொருந்தும்.
ஓகே ஓகே
ஆக எது எப்படியோ நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ஓகே.
பயப்படாமல் நீங்கள் பண்ணலாம்.
ம் சரி சார், ஓகே சார். நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒன் மோர் டவுட் இருக்குது சார். என்னுடைய ஆதார் கார்டு பெங்களூர் லொக்கேஷனில் அட்ரஸ் இருக்குது. ஸோ அந்த அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அக்செப்ட் பண்ணிக்கிறவாங்களா சார்?
பே எப்படி நீங்கள் தமிழில் பேசுகிறீங்க? ஆதார் நேட்டிவ் எது உங்களுக்கு?
சார் நேட்டிவ் பார்த்தீங்கன்னா நம்மளோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் சார். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு.
சரி.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நானும் இங்கே செட்டில் ஆகிருக்கிறது பெங்களூரில் செட்டில் ஆகிருக்கேன்.
ஆ
நானும் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ்ஸு, நான் சொன்னேன்ல டெலிவரி ஒர்க்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் திண்டுக்கல் லொக்கேஷனில். நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா தென் திண்டுக்கல்லில் தான் ரெண்டல் ஹவுஸில் இருக்கார். ஓகேவா?
இல்லை சார், இப்போ அவர் ஃப்ரெண்டுமே அவர் பெங்களூர் தானா?
ஆமாம் சார், அவரும் பெங்களூர் தான்.
ஓகே ஓகே சார், அதாவது இது ஐடி ஆக்டிவேஷன் வந்து அந்த இதில் தான் ஆகும். நீங்கள் இப்போ இங்கே அங்கேருந்து இங்கே மாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து என்ன ரெண்டல் அக்ரிமெண்ட் வேணும்.
இருக்குது சார், ரெண்டல் அக்ரிமெண்ட் இருக்குது.
ஆமாம், ஏதாவது வேணும். ஏன்னா இப்போ நீங்கள் அங்கேருந்து இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கீங்க, இங்கே தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கான அக்ரிமெண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம அந்த அட்ரஸில் வச்சு உங்களுக்கு பண்ணி தருவாங்க.
எஸ் சார், ரெண்டல் அக்ரிமெண்ட் இருக்குது, நோ ப்ராப்ளம்.
ம் ம் ஓகே.
சார் ப்ரூஃப் என்ன இடத்துல இருக்கக்கூடிய ப்ரூஃப் சொல்லிடுறேன் சார். இந்த மாதிரி தான் இருக்குது சார். நான் இப்போ பை சான்ஸ் நான் ஐடி கிரியேட் பண்ணால் எப்போ சார் ரிக்வஸ்ட் பண்ணால் எப்படி சார், என்ன எப்படி சார், அதை பற்றி சொல்லுங்கள்.
வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஐடி காஸ்ட் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு நேரில் வருவோம்.
ஓகே சார், ஓகே.
நேரில் வந்து ஐடி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுப்போம்.
நீங்கள் சரி சார், ஓகே சார். இது ச பை சான்ஸ் சண்டே பாசிபிளா சார் ஆப்ஷன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா?
சண்டே சண்டேல வந்து லீவில் இருப்பாங்க எல்லாருமே. சண்டே பாசிபிலிட்டி கம்மி தான்.
ஓகே ஓகே சார், ஓகே
நாங்கள் ஓன் லைக் எடுத்து வந்து பண்ணாதானே ஒழிய மற்றபடி சண்டேவில் ஸ்டாஃப் எல்லாமே லீவில் இருக்கிறதுனால சண்டே தவிர மற்ற நாள் ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன், சண்டேவில் வரதுக்கு முயற்சி பண்ண சொல்கிறேன்.
சரி சரி சார், நீங்கள் டீட்டெயில்ஸு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் கோ த்ரூ பண்ணுறேன், full and full go through பண்ணுறேன்.
கட்டாயமாக கட்டாயமாக கட்டாயம்
தென் ஆஃப்டர் பார்த்து நான் உங்களுக்கு காண்டாக்டில் வரேன் சார்.
கட்டாயமாக கட்டாயமாக.
Okay sir. Sir அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நான் போ பார்த்துருந்தேன் ஒரு சில கடைகள்லாம் போர்டு வச்சுருந்தீங்க, அந்த மாதிரிலாம் கொடுப்பீங்களா நம்மளுக்கு இந்த ப்ரோச்சர்ஸு இந்த போ
ஆமாம் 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 உங்களுக்கு பேனர் போர்டு ஒரு செட்டு ஃப்ரீயாகவே கொடுப்போம். என்கிட்ட ஐடி இருக்கிறதுனால பேனர் போர்டு ஒரு செட்டு ஃப்ரீ.
ஓகே
உங்களுக்கு எப்போ எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கூப்பிடலாம், வாட்ஸ்அப்பில் வரலாம்.
ஓகே ஓகே
அதேமாதிரி உங்களுக்கு இப்போ நாங்கள் கொடுக்குற மிஷின் ஏதாவது ரிப்பேர் ஆகுது, எத்தனை வருஷம் ஆனாலும் ரிப்பேர் ஆனாலும் என்கிட்ட கொடுக்கலாம்.
ஓகே ஓகே
இந்த மாதிரி உங்களுக்கு any doubt, any support, I D வேணும், வேறு நண்பருக்கு ஐடி வேணும்,
ம் ம்
எனி கம்ப்ளைண்ட் எனி சப்போர்ட் வேணுனாலும் நீங்கள் எனக்கு அது மெட்டீரியல் இப்போ வேறு ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் வேணும், கூடுதலாக பிரிண்டர் வேணும், எதுனாலும் எனக்கு நீங்கள் கூப்பிடலாம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஓகே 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 சார், ஓகே. ஆனால் பட் என் இடத்துல அந்த அக்கௌண்ட் இருக்கிறனால நான் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு தான் ஐடி போட முடியும், கரெக்டாக சார்?
ஆமாம் ஆமாம், அது நாங்கள் தான் நாங்கள் க்ளோஸ் பண்ணி தான் பண்ணுவோம். பட் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு பேரில் எடுத்துக்கங்க.
Okay sir, okay sir. Sir okay sir, details share பண்ணுங்கள், நான் கோ த்ரூ பண்ணிக்கிறேன் sir.
ஆ பார்த்துட்டு சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.
Okay sir, thank you.
சரியா?
Okay okay sir, thank you.
Ah.